அமீரக அரசானது சமீப காலமாக நாட்டில் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் கடுமையான விதிகளை அமல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சமூக ஊடகங்களில் பிரபலமானவர்கள் மற்றும் விளம்பரங்களில் ஈடுபடும் நிறுவனங்கள் உரிமம் இல்லாமல் விளம்பர சேவைகளை வழங்கக்கூடாது என அபுதாபி புதிய தடை சட்டத்தை நிறுவியது. இந்நிலையில் தேசத்தின் விதிமுறைகள் மற்றும் சட்டங்களை மதிக்க சமூக ஊடகங்களில் அமீரக குடியிருப்பாளர்கள் தவிர்க்க வேண்டிய ஏழு விஷயங்கள். ஐக்கிய அரபு அமீரக ஜனாதிபதி அல்லது எமிரேட்ஸ் ஆட்சியாளர்களை விமர்சித்தல் அல்லது தாக்குதல், நாட்டின் ஆட்சி முறையை விமர்சிப்பது அல்லது தாக்குவது அல்லது அரசின் உயர் நலன்களுக்கு தீங்கு விளைவித்தல், வதந்திகளை பரப்புவதன் மூலமோ அல்லது தவறான செய்திகளை பகிர்வதன் மூலமோ நாட்டின் பொருளாதார அமைப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்துதல், பொது ஒழுக்கத்தை மீறும், சிறார்களை அவமதிக்கும் அல்லது அழிவுகரமான கொள்கைகளை ஊக்குவிக்கும் கருத்துக்களை சமூக ஊடக பக்கங்களில் பதிவிடுதல், நாட்டில் நீதிமன்றங்கள் அல்லது ஒழுங்குமுறை அமைப்புகளின் விவாதங்கள் அல்லது பொது அமர்வுகளை சிதைக்கும் வகையில் பதிவிடுதல், வேண்டுமென்றே ஒருவரை பற்றி தவறான செய்திகளை பரப்புதல், போலியான அல்லது இட்டுக்கட்டப்பட்ட ஆவணங்களை பகிர்தல் அல்லது ஒருவரை பற்றி பிறரிடம் பொய்யாக கூறுதல், பதவியில் உள்ள ஒரு பொது அதிகாரி அல்லது பொது பிரதிநிதி ஒருவரின் செயல்களை விமர்சித்தல். மேற்கூறியவற்றின் அடிப்படையில் நாட்டின் நற்பெயர், கௌரவம் அல்லது அந்தஸ்தை கேலி செய்யும் நோக்கத்துடன் ஆன்லைனில் தகவல், செய்தி, காட்சி பொருட்கள் அல்லது வதந்திகளை வெளியிட்டால் உங்களுக்கு ஐந்து லட்சம் திர்ஹம் வரை அபராதம் அல்லது அபராதத்துடன் சேர்த்து ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என அறிவித்தது.